வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருள் என்பது தேர்தலும் மதுவும். தேர்தலில் பூரண மதுவிலக்கு என்ற முழக்கங்களும் கொள்கைகளும் எந்த அளவிற்கு தேர்தலில் இந்த முழக்கங்களை வைப்பவர்களுக்கு ஆதரவான வாக்குகளை பெற்றுத்தர உதவும் என்ற ஒரு கருத்து ஒருபுறம் தொடர்ந்து விவாத பொருளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில், இன்ன பிற தேர்தலில் இதற்கு முன்பு இருந்த கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு இந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் மதுவிலக்கு என்பது, மது என்பது ஒரு பெரிய பிரச்சனையாகி போயிருக்கிறது என்றே சொல்லலாம். ஆளும் AIADMKவும் படிப்படியாக மதுவிலக்கு என்ற தளத்திற்கு இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட ஏறத்தாழ எல்லா கட்சிகளுமே மது விலக்கை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறார்கள். இன்ன பிற கட்சிகள் பூரண மதுவிலக்கையும் AIADMK படிப்படியான மதுவிலக்கையும் பற்றி பேச தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மதுவை அறிமுகப்படுத்தியதற்காகவும் மதுவின் கொடுமைகள் தமிழகத்தில் தொடர்ந்து நிகழ்ந்ததற்காக திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திரு Karunanidhi அவர்கள் பொது மன்னிப்பு கேட்ப தயாரா, பொது மன்னிப்பு கேட்க வேண்டும், அதுவே அவர் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்ப வார்த்தையை அவர் மீதான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பூரண மதுவிலக்கு, பொது மன்னிப்பு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இன்றைய கேள்வி நேரம் பயணிக்க இருக்கிறது. அரங்கில் நம்முடைய 4 ஆளுமைகள் இணைகிறார்கள். அரங்கில் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு பிரபுரதன் இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். திரு அருள்தாஸ் தொடர்ந்து மதுவிற்கு எதிராக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய PMALT அமைப்பை சார்ந்தவர். திரு சரவணன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர். திரு ஆவடிக்குமார் AIADMKவினுடைய மூத்த நிர்வாகியில் ஒருவர். 4 பேருக்கும் என்னுடைய வணக்கம். நான் சரவணன் உங்களிடமிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆப்வியஸ்லி நீங்கள் பூரண மதுவிலக்கை குறித்து இப்பொழுது பேச தொடங்கியிருந்தாலும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பூரண மதுவிலக்கை நோக்கி திமுக நகரத் தொடங்கியிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த பூரண மதுவிலக்கு வாதம் என்பது நம்ப தகுந்த வாதமாக இல்லை, அது ஒரு நம்பிக்கையற்ற ஒரு வார்த்தையாகவே துணிக்கிறது. காரணம், இந்த மதுவை கொண்டு வந்ததில், அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றதில் திமுகவின் பங்கு பெரும் பங்கு. பொது மன்னிப்பு கேட்க தயாரா அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. பொதுமக்கள் மத்தியில் அதற்காக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது மதுவிலக்கை அமல்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் kalaignar. 1974ஆம் ஆண்டு தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்தி காட்டியவர். We have a track record. தலைவர் kalaignar வந்து எப்பொழுதுமே அதான் சொல்வது, அதாவது அவருடைய தாரக மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம்.
இந்த மதுவை இவ்வளவு மோசமாக, மது விலக்குன்றது, அதாவது மது கொடுமை வந்து இவ்வளவு மோசமாக தமிழகத்தில் ஊடுருவி இருப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து அதிமுகவின் ஆட்சி. அதாவது வந்து மதுவை வந்து ஒரு பிரைவேட் பிளேயர்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அதை அரசாங்கமே ஏற்று நடத்தியதுக்கு வந்து ஒரு இது அமைத்து கொடுத்தது, டாஸ்மாக்கை உருவாக்கியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா முன்னாள் முதல்வர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். அதற்கப்புறமாக வந்து செல்வி Jayalalithaa வின் ஆட்சியில் வந்து இந்த டாஸ்மாக் வந்து வளர்ந்து வீரியம் அடைந்து ஒரு அப்படியே மது அரக்கன் வந்து தமிழகத்தின் அனைத்து பட்டி தொட்டிகளிலும் செல்வதற்கு வந்து முக்கிய காரணமாக இருந்தது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் மூலமாக வந்து அந்த விற்பனை செய்யப்பட்ட முக்கியமான இது. இந்த டாஸ்மாக்கை ஏன் இவர்கள் வந்து பிடித்து கொண்டிருக்கிறார்கள், அதை ஏன் இதை மாதிரி விட மாட்டாங்க? அதாவது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வந்து குட்டு வைத்த பிறகும் நீங்கள் வந்து நெடுஞ்சாலையில் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன பிறகும் ஒரு
ஆனால் திரு சரவணன் 2001 2006 அந்த 5 ஆண்டு ஆட்சியில் AIADMK அரசால் டாஸ்மாக் மூலமாக மதுபான கடைகளை அரசு ஏற்று நடத்தும் என்று அறிவிக்கப்பட்டாலும் கூட அதன் பிறகு 2006 முதல் 2011 வரையிலான 5 ஆண்டு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் புதிய கடைகளை ஏராளமாக திறந்தது என்பதுதான் உண்மை.
இல்லை, அதாவது வந்து இப்போ 2011லேருந்து 2016 வரை இப்போ இருக்கிற இந்த இது வரைக்கும் வந்து எல்லா இடங்களிலுமே வந்து சென்றிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. அதாவது மிடாஸ் என்ற மதுபான ஆலை. இந்த மதுபான ஆலையை வந்து நடத்தி கொண்டிருப்பது யாருன்னா அதிமுகவின் தலைமைக்கு நெருக்கமானவர்கள். அதாவது ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், டாஸ்மாக்கில் வந்து முக்கியமான கொள்முதல் இது இந்த 5 வருட காலத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு 11,000 கோடி ரூபாய்க்கு வந்து டாஸ்மாக்கிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது.
நீங்க விரிவா பதிவு பண்ணுங்க. நீங்க குறுக்கில்ல, விரிவா பதிவு பண்ணுங்க. நீங்க பதிவு பண்ணுங்க சரவணன். இல்லை நீங்க ஒரு நிமிஷம், நீங்க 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 பதிவு பண்ணுங்க.
இந்த முக்கியமான காரணம் தான் வந்து அதிமுக அரசு வந்து 5 வருட காலமாக வந்து மதுவிலக்கை பற்றி
நீங்க சரி, நீங்க பதிவு பண்ணுங்க. திருமதி கனிமொழி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் திமுகவினர் நடத்தும் மதுபான ஆலைகள் மூடப்படுங்கிறார். நான் சொல்ல திமுகவினர், நான் கனிமொழி தவறான தகவலை கொடுக்குறாரா?
இல்லை திமுகவினர், அதாவது இதில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது வந்து அந்த யார் யார் இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது இவர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கும் அந்த ஒரு நிமிஷம் அந்த ஆலைக்கும் வந்து அதுதான் சொல்றேன், அந்த ஆலைக்கு
கனிமொழி தவறான தகவலை கொடுக்குறாரா? நான் அந்த குற்றச்சாட்டுக்குள்ளே போல. கனிமொழி பேசியதை மட்டும் தான் பேசுறேன். கனிமொழி சொல்லுகிறார் திமுகவினர் நடத்தும் மதுபான ஆலைகள் மூடப்படுங்கிறார். நீங்க மிடாச சொல்றீங்க.
அந்த அவர்களே, அதாவது அந்த இருவருமே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா எங்களுக்கும் அந்த ஆலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்ப அதை நான் ஏத்துக்கிறேன், கனிமொழி ஏத்துக்கலான்னு கேட்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், திமுக ஒரே ஒரு நிமிஷம், அதிமுக, அதாவது அதிமுக ஆட்சியில வந்து திமுகவுக்கு பலன் தரக்கூடியதை ஏன் அலோவ் பண்றீங்க? எது ஒரு நாங்கள் கொண்டு வந்த இது இல்லை, அதாவது வந்து நாங்கள் கொண்டு வந்த அண்ணா நூலகத்தை மூடுகிறீர்கள், நாங்கள் கொண்டு வந்த புதிய செயலகத்தை மூடுகிறீர்கள்.
திமுக ஆட்சியில் ஏன் மிடாசிடமிருந்து சரக்கு வாங்கினீங்கன்னு கேள்வி வரும்ல?
அப்போ திமுகவுக்கு சாதகமாக இருக்குன்னா அப்புறம் அந்த மதுபான ஆலைகளை மூட வேண்டியது தானே, டாஸ்மாக மூட வேண்டியது தானே, ஏன் மூட மாட்டேங்கிறது இந்த டாஸ்மாகை அப்படின்னா இதற்கு பின்னால் இருக்க சூட்சமம் வந்து இதுதான்.
இல்ல, அதே தான் நான் கேட்கிறேன். திமுக ஆட்சி காலத்திலும் திமுக ஆட்சி காலத்திலும் மிடாசிடமிருந்து சரக்குகள் வாங்கப்பட்டன.
அதாவது வந்து இந்த இப்பொழுது வந்து மது அதுதான் சொல்றேன், இப்போ
அதைத்தான் பாமக சொல்லுது. திமுக AIADMK ரெண்டு பேருமே இதுல வந்து இணைந்துதான் இந்த வணிகத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை கிடையாது. அதாவது வந்து இப்போ எப்படின்னா இந்த 5 வருட காலத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை, மது பிரச்சனைன்றது வந்து மிகவும் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. நாம் வந்து பார்க்கிறோம், அதாவது வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோ எல்லாம் வந்தது, சிறுமிகள் சிறுவர்கள் வந்து மது பழக்கத்திற்கு வந்து அதை குடித்து அது பெருமையாக வந்து அதை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதை போன்ற காட்சிகள் வந்து அனைவரின் மனதையும் உலுக்கி ஒரு பெரிய சமூக மாற்றமே ஏற்படுகிறது. இந்த மது அரக்கன் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாற்றம் ஏற்படுகிறது.
சார்
அதனால் வந்து நாங்கள் இது பண்றோம். இப்போ வந்து பொது மன்னிப்புன்ற பேச்சு வருது. பொது மன்னிப்புன்ற பேச்சு வரும்பொழுது ஒரு ஊழல் முதல்வரை, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கக்கூடியவரை முதல்வராக நிறுத்திவிட்டு நாங்கள் ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க பாமக. அதுக்கு பொது மன்னிப்பு கேட்பாங்களா? ஜாதி அரசியலை செய்து கொண்டிருக்கும் பாமக அவர்கள் வந்து ஜாதி அரசியல் நாங்கள் செய்ய மாட்டோம், இதுவரை செய்தது தவறு என்று பொது மன்னிப்பு கேட்பார்களா? இதை நாங்கள் கேட்க மாட்டோம், பொதுமக்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
சரி, நான் அந்த இடத்துல வரேன். திரு ஆவடிக்குமார், அடிப்படையில் இதற்கு முன்பு இல்லாத அளவிற்கு இந்த 5 ஆண்டுகளில் மதுவிற்கு எதிரான பிரச்சாரம் என்பது மிக தீவிரமான தளத்தில் நகரத் தொடங்கியிருப்பதற்கு காரணம் சமூக வலைதளங்கள், ஊடகங்களில் பரவிய குழந்தைகள் அல்லது பெண்கள் மது அருந்துவது போன்ற காட்சிகள் எல்லாம் ஒரு பெரிய அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை நோக்கி தள்ளியது. பூரண மதுவிலக்கு சாத்தியமா இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்பது ஒரு பெரிய விவாதம். நம்ம இன்னைக்கு அதற்குள்ள பயணப்படுவது என்பது சாத்தியமில்லாது. ஆனால் அதை தாண்டி இந்த தேர்தலில் இந்த மது என்பது ஒரு பிரதான பிரச்சனையாக இருக்குமா? பூரண மதுவிலக்கு என்ற கோஷங்கள், அந்த முழக்கங்கள் அவர்களுக்கு வாக்குகளை பெற்றுத்தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கப்படுகிற பொழுது அது பெற்றுத்தரக்கூடும் என்றது போன்ற ஒரு தோற்றத்தை தான் செல்வி Jayalalitha அவர்களுடைய முதல் நாள் பிரச்சார கூட்டத்தில் அவர் படிப்படியாக மதுவிலக்கை அறிமுகப்படுத்தும் என்று சொன்னதே மதுவிலக்கை நோக்கி AIADMK தள்ளப்பட்டிருக்கிறது. இது தேர்தலில் ஒரு பெரிய பிரச்சனையாக எதிரொலிக்கும் என்பதைத்தானே காட்டுகிறது.
இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதை நோக்கியும் தள்ளப்படலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலக்கு வந்து பூரண மதுவிலக்கு தான். அதை நாங்கள் தொடர்ந்து செய்திருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் 1971 மதுவிலக்கு அமுல்படுத்தப்பட்ட போது மூதறிஞர் ராஜாஜியினுடைய கோரிக்கை கூட நிராகரிச்சுட்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த Karunanidhi மதுவிலக்கை நீக்கினார், தளர்த்தலை. நீக்கியதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தாலுக்காக்களிலும் சாராயக்கடை திறக்கப்பட்டது, கள்ளுக்கடை திறக்கப்பட்டது, நகரங்களில் பிராந்தி கடை திறக்கப்பட்டது.
அதன் பிறகு 74 அவர் தான் மதுவிலக்கு கொண்டு வர்றார். அதன் பிறகு எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் தான் மீண்டும் மது கொண்டு வரப்படுகிறது.
இல்லை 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 நான் அதாவது எதுவுமே ஒரு பழக்கம் இல்லாதவனை குடிக்க வச்சு எல்லாரையும் பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நெருக்குதல் காரணமாக அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதற்கு பிறகு ஏற்பட்ட பாதிப்புகளின் விளைவாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அவங்க வேறு வழியே இல்லை, ஆட்சியை கவிழ்க்கின்ற கவிழ்ந்துவிடும் என்ற ஒரு பாதிப்பு வருகின்ற நேரத்தில் அதை செஞ்சாங்க.
அதை சேர்த்து சொல்லுங்க.
அது இரு நான் முடிச்சிடுறேன்.
அப்ப ஆட்சி தான் நமக்கு முக்கியமா இருந்திருக்குல்ல.
அது இன்னும் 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 சொல்ல போனால் 71 இவங்க மதுக்கடைகளை சாராய கடைகளை திறந்த போது அது வரைக்கும் மதுவை தெரியாத அறியாத மக்களுக்கு மதுவை கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லை, மது வணிகத்தை தமிழ்நாட்டில் இருக்கின்ற தங்களுடைய கட்சிக்காரர்களை மது விற்பனையாளர்களாகவும் முகவர்களாகவும் மாற்றியது திமுக சாதனை.
ஆட்சியா மதுவா என்றால் ஆட்சி தான் முக்கியம்.
அது வரைக்கும் அவங்களுக்கு அந்த தொழிலே தெரியாது. அந்த தொழிலை வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவங்க வந்து அடுத்து தொடர்ந்து கள்ளச்சாராய உற்பத்தியாளர்களாக மாற்றுகின்ற நிலைக்கு திமுக காரங்களை கொண்டு வந்தது. இப்படி அது வந்து அதற்கு பிறகு இதே இங்கே வந்து 74க்கு பிறகு மதுவிலக்கு அவங்க நீக்கினா கூட மறுபடியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 80ல் கடுமையான மதுவிலக்கு சட்டத்தை போட்டார். நாடு கடத்தும் சட்டம், இது சாராயத்தை விற்பனை செய்கின்ற இடத்தில், அதை கள்ளச்சாராயம் விற்கின்ற இடத்தில் இருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர்கள் உள்பட பணியாளர்கள் உள்பட அத்தனை பேர் மூலம் கடுமையான நடவடிக்கை, கடுமையான சட்டங்கள் போடப்பட்டன. அந்த சட்டங்கள் எதிர்விளைவுகளை தான் உருவாக்குச்சு. ஏன்னா அந்த சமுதாயம் ஒரு பழக்கத்தை கையாண்டதற்கு பிறகு அவங்க எதையாவது சாப்பிட்டு
உயிர் பலியில சரி, அது அது அதனுடைய விளைவாக மீண்டும் மது கொண்டு வரப்பட்டதுன்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த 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 இல்லை இந்த தேர்தலில்
உயிர் பலிகள் அதிகமாக வந்தது. இல்லை இல்லை நான் முடிச்சிடறேன், நான் முடிக்கல. ஒரே ஒரு அடுத்து அதற்கு பிறகு 1989 திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தப்போ மலிவு விலை மது பாக்கெட் சாராயத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் கடைகளை திறந்து ஒவ்வொரு கிராமத்திலும் கடைகளை திறந்து ஒவ்வொரு குக்கிராமத்திலும் பிரான்ச் கடைகளை வைத்து ஒவ்வொரு நபருக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருமை மலிவு விலையில் சாராயத்தை கொண்டு போய் சேர்த்தது திமுக.
இல்லை ரெண்டு இல்லை திரு சரவணன் அவருடைய வாதத்திலிருந்தும்
அதை வந்து 1991 புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அதை முழுமையாக நீக்கணும். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு தளர்த்தப்பட்டிருக்கிறது. சாராய கடை இல்லை, கள்ளுக்கடை இல்லை, பிராந்தி கடை நகரப்பகுதிகளில் மட்டும்தான் இருக்குது.
இல்லை அது அதற்கு மேல அரசே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்குது.
இன்னைக்கு இருங்க, நான் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை ரெண்டு நீ நான் வர குறுக்கிட்டு வர மாட்டேங்கிறேன்.
இல்லை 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 அவர் சொன்னது ஒரு அவர் சொன்ன அவர் அவர் இல்லை இல்லை அவர்
இல்லை, திரு சரவணன் அவர்களுடைய வாதத்திலும் திரு ஆவடிக்குமார் அவருடைய வாதத்திலிருந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ள முடிகிறது. That means அவங்க வந்து பாக்கெட் அளவில் வச்சிருந்தாங்க. அவர் அதை வந்து நாங்கள் வந்து அவங்க வந்து கட்சிக்காரர்களுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்ச கற்றுக் கொடுத்தார்கள் நீங்க சொல்றீங்க.
இல்லை அதை நீக்கணும்னு சொல்ல வந்தேன். அதை இருங்க.
சரவணன் சொல்றாரு அந்த வேலையை அரசே செய்ய தொடங்கியது AIADMK ஆட்சி காலத்திலே.
இல்லை
அதுதான் மிகவும் அவலமான விஷயம்.
இல்லை இருங்க. அதாவது எல்லா காலங்களிலும், இன்னும் சொல்லப்போனால் எல்லா மாநிலங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரில் தான் கடைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. ஏலத்தை கூட தாசில்தார் தான் நடத்தினார். தனியாருக்கு சாராய கடைகள் தனியாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட போது கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவு போட்டு தாசில்தார் தான் ஏலத்தையே நடத்தினார். அந்த ஏலத்தை வந்து அந்த கடையை கண்காணித்தது, அந்த கடைக்கு வந்து லைசன்ஸ் தந்தது எல்லாமே தாசில்தார் அரசாங்கம்தான். இன்னைக்கு டாஸ்மாக் என்பது ஒரு சில்லறை வணிக பொதுத்துறை நிறுவனம்.
சரி, அது நேரடியாக சில்லறை வணிகத்தில் மட்டும்தான் இப்பொழுது ஈடுபட்டு இருக்கிறீங்களே.
சில்லறை நான் முடிச்சிடறேங்க, இருங்க, எனக்கு புரியுதுங்க, நீங்கள் கேள்வி புரியுது.
நான் வர பிரபுராஜன் போயிட்டு வரேன். இல்லை ஒரு இந்த கருத்தில் இந்த இல்லை நான் முடிச்சிடறேன். இந்த சுற்றுலா இல்லை, என்னுடைய கேள்வி என்பது நம்ம மது யார் கொண்டு வராங்கிறது ஒரு பெரிய வாதம்.
இல்லை
இந்த தேர்தலில் மது என்பது ஒரு பெரிய பிரதானமான பிரச்சனையாக இருக்குமான்னு கேட்கிறேன்.
இல்லை இல்லை நான் இல்லை, டாஸ்மாக் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அம்மா அவர்கள் ஒரு தெளிவான புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க.
வாக்குகளை பெறுவதில்
கடந்த திமுக 5 ஆண்டு கால ஆட்சியில் வருமானம் வந்து குறைவாக இருந்தது, ஆனால் குவான்டிட்டி அதிகமாக விற்பனையாக இருக்குது. இந்த 5 ஆண்டுகளில் வருமானம் கூடுதலாக இருக்குது, ஆனால் குவான்டிட்டி குறைஞ்சிருக்கு.
ஏன்னா டூப்ளிகேட் டாஸ்மாக்ல எல்லா டாஸ்மாக்லையும் டூப்ளிகேட் சாராயம் விற்கிறாங்க.
ஆக ஏங்க நீங்கள் பேச சொல்ல குறுக்க பேசல நீங்கள், அது குறைஞ்சிருக்கு. ஆக இன்னும் சொல்ல போனால் கடந்த திமுக ஆட்சியில் 5 ஆண்டுகள் திமுக ஆட்சி நடத்தின அந்த மைனாரிட்டி அரசாங்கத்தில் 6 புதிய மது உற்பத்தி ஆலைகள் உருவாக்கப்பட்டன. அதில் இன்னும் கேட்டால் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த Karunanidhi யை வைத்து படம் எடுத்த ஒருவருக்கு கூட ஒரு மது ஆலைக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க.
இன்றைக்கு அவருடைய வடச்சேரியில் என்ன நடந்தது? வடச்சேரியில் பீர் தொழிற்சாலை உருவாக்குவதற்கு அங்கே இருக்கின்ற மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்துகிறாரு. அதில் வந்தவங்களை துப்பாக்கி சூடு நடத்தி அதை விரட்டி அடித்தாங்க. இன்றைக்கி நினைவு நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
சரி, நான் வர ஒரு சிறிய
ஆக மக்களுக்கு எதிராக மதுவை கொண்டு வந்து திணித்தது திமுக.
சரி, நான் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்கள்கிட்ட பிரபுரதன்ட்டு உங்கள்கிட்ட மீண்டும் வருகிறேன். மீண்டும் பிரபுரதன், அடிப்படையில் மதுவை அறிமுகப்படுத்தியதற்காக அல்லது அதை கொண்டு போய் சேர்த்ததற்காக திமுக தலைவர் Karunanidhi அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற வாதங்களை வைப்பீர்கள் என்று சொன்னால், அந்த திமுகவோடும் அதே AIADMKவோடும் அன்றைக்கு எந்தவித பெரிய அளவிலான நிபந்தனைகளையும் விதிக்காமல் அந்த கூட்டணியில் நீடித்ததற்காக பாட்டாளி மக்கள் கட்சி பொதுமக்கள் மத்தியில் பொது மன்னிப்பு கேட்க தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா வரும்ல?